Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு முக்கியமான அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அரசாணை, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணை. அரசாணை எண் எழுபத்தி ரெண்டு, நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட சுருக்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளிக்கல்வி பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அப்பள்ளியிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள் மற்றும் ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது எஸ்ஓபி ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மேலே குறிப்பிட்ட இந்த கடிதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறையில் மாணவ மாணவியர் நலனுக்காக பல்வேறு செயல்பாடுகளை திட்டங்களையும் வகுத்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து நிலை மாணவர்களுக்கும் இடைநின்றலின்றி தொடர்ந்த கல்வி பயில ஏதுவாக அடிக்கடி உதவித்தொகைகள் வழங்கப்படுகிறது, மேலும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வுதவி மற்றும் ஊக்கத்தொகையை அனைத்து பயனாளர்களுக்கும் குறித்த நேரத்தில் முறையாக சென்று சேர்வதை உறுதி செய்யும் விதமாக நேரடியாக பயனாளர் பரிமாற்றம், அதாவது டிபிடி மூலம் பயனாளர்களின் வங்கி கணக்கு நேரடியாக செலுத்திடும் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதாவது ஃபஸ்ட்டில் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில் அதாவது ஒன்றாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நின்றலின்றி, அதாவது கண்டினியூவாக வந்து அவங்க கல்வியை தொடரணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து உதவித்தொகையாக இருக்கட்டும், ஊக்கத்தொகை, இது எல்லாமே வழங்கிட்டு வராங்க. ஸோ இந்த உதவித்தொகை, ஊக்கத்தொகை இது எல்லாமே அவங்களோட வங்கி கணக்குக்கே நேரடியாக வந்து, அதாவது பயனாளரோட வங்கி கணக்கே நேரடியாக வந்து செலுத்தப்படுகிறது. ஸோ பயனாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கத்தொகை, உதவித்தொகை எல்லாமே முறையாக சென்று சேர்வதை உறுதி செய்யும் விதமாக பார்த்தீங்கன்னா நேரடி பயனாளர் பரிமாற்றம், அதாவது டிபிடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதனால் வங்கி கணக்குக்கு நேரடியாக வந்து செலுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நேரடி பயனாளர் பரிமாற்றம், அதாவது டிபிடி செய்வதற்கு மாணவருக்கு ஒரு வங்கி கணக்கு கட்டாயமாக தேவைப்படுகிறது. அவ்வாறாக மாணவர்களுக்கு புதிதாக ஒரு வங்கி கணக்கு துவங்குவதற்கு ஆதார் எண் அவசியமாகிறது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் ஆதார் அட்டை வழங்கிடுவது அவசியமாகும். பள்ளி கல்வித்துறையின் கீழ் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை சுமார் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடி மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். அவர்களின் ஆதார் அடையாள அட்டை இல்லாத மாணவர்களுக்கு புதிய பதிவினை செய்யும் பணியினை உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய அவசியத்தினை கருத்தில் கொண்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய பதினேழு லட்சம் மாணவ மாணவியருக்கு கட்டாய புதுப்பித்தல் பணி மேற்கொள்வதை கருத்தில் கொண்டும் இப்பணிகளை மேற்கொள்ள ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடம் பதிவாளராக பதிவு பெற்றுள்ளனர்.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கத்தொகை, உதவித்தொகை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கம்பல்சரி பேங்க் அக்கௌண்ட் தேவைப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஆதார் எண் அப்படிங்கிறது கட்டாயமாகுது. ஸோ இதனால் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னேகால் கோடி மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து புதிய ஆதார் அட்டை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஆதார் அட்டையில் இருந்தாலுமே அவங்களுக்கு மொபைல் நம்பரு இந்த மாதிரி ஏதாவது உள்ள ஏதாவது இஷ்யூ, ஆதார் கார்டில் அவங்களோட பேர், அப்பா பேர் இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கம்பல்சரி அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்காலர்ஷிப் போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு பதினேழு லட்சம் மாணவ மாணவியருக்கு கட்டாயமாக புதுப்பித்தல் பணி மேற்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில இயக்க திட்ட இயக்குநர்கிட்டருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடை அவங்க வந்து பதிவாளராக வந்து பதிவு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்கம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்திடமிருந்து எழுநூற்றி எழுபது ஆதார் பதிவு கருவிகளை கொள்முதல் செய்து தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளது. தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ஆதார் பதிவினை மேற்கொள்வதற்கு தேவையான ஆதார் தரவு உள்ளீட்டாளர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு பயிற்சியினை வழங்கி அனைத்து மாவட்டங்களிலும் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மாநில திட்ட இயக்கம் வந்து இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அதாவது uidai யிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுநூற்றி எழுபது ஆதார் பதிவு கருவிகளை வந்து கொள்முதல் செஞ்சு தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்திடம் அதாவது எல்காட்டு வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அந்த எல்காட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய ஸோ அந்த எல்காட் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் பதிவுகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆதார் தரவு உள்ளீட்டாளர்களை வந்து இப்போ தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து பயிற்சியும் மாவட்டம் வாரியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் பணிகளை வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இப்பணியினை செவ்வனே மேற்கொள்ள ஏதுவாக பள்ளி கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு மின்னணு நிறுவனத்தின் பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்த நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க வேண்டிய அவசியமாகிறது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், தமிழ்நாடு மின்னணு அதாவது எல்காட் நிறுவனமாக இருக்கட்டும், ஸோ ரெண்டுக்கும் சேர்ந்த ஒரு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கண்டிப்பாக கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிகளில் ஆதார் பதிவினை மாணவர்களின் வயதின் அடிப்படையில் நான்கு நிலைகளாக கீழ்கண்டவாறு பிரித்திருக்கின்றன அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தம் நான்கு நிலைகளை வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா பள்ளிகளில் ஆதார் பதிவு செய்யறதுக்கான நிலைகள் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நிலை ஒன்று ஜீரோவிலேருந்து ஐந்து வயது வரை, அதாவது பார்த்திங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்க அஞ்சு வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒரு எஸ்ஓபி வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் uidai குழந்தை பதிவு சேர்க்கை கொள்கையின்படி ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் பயோமெட்ரிக் பண்புக்கூறுகள் அதாவது கைரேகை மற்றும் கருவிழி படங்கள் பிடிக்கப்படுவதில்லை. பெற்றோரின் ஆதார் விவரங்கள் மற்றும் கைரேகை அங்கீகாரத்துடன் குழந்தையின் முகம் மட்டும் பதிவு செய்யப்படுகிறது. இவ்வகை புதிய பதிவுகளை தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம். ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் அதாவது ஐசிடிஎஸ் துறையுடன் இணைந்து இவ்வகையான பதிவினை மேற்கொள்வது சார்ந்த வழிகாட்டு நெறிமுறைகளை தனியாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஜீரோலேருந்து அஞ்சு வருஷத்து இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பயோமெட்ரிக்கு இதெல்லாமே எதுவுமே தேவையில்லை. ஸோ கைரேகை, க கண்கருவிழி இது எல்லாமே தேவையில்லாமல் பெற்றோரோட ஆதார்லேருந்தே டேட்டாவை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பெற்றோரோட கைரேகை அங்கீகாரத்தோட குழந்தையோட முகத்தை மட்டும் நாங்கள் பதிவு செஞ்சுருவோம். ஸோ மீதி இருக்கக்கூடிய டேட்டா எல்லாமே பெற்றோரிடமிருந்தே எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணி, அதாவது ஐசிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்கள்ட்டிருந்தே, அதாவது அந்த அங்கன்வாடி, சத்துணவு அவங்கள்ட்டிருந்தே பார்த்திங்க அப்படின்னா இந்த வகையான திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழிகாட்டு நெறிமுறைகளும் வந்து தனியாக வெளியிடுவோம் அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கடுத்தா நிலை ரெண்டு. ஸோ அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரை கட்டாய பயோமெட்ரிக் பதிவு செய்தல். ஸோ அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் ஐந்து வயதை கடந்தவுடன் பயோமெட்ரிக் தகவல்கள் மூலம் முகம், கைரேகை மற்றும் கருவிழிகள் கட்டாய பதிவு செய்தல் வேண்டும். இவ்வகை பதிவு செய்தல் பணிகளையும் தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம். மேலும் பதிவு செய்தலின் போது பிறந்த தேதி, பெயர், முகவரி, அலைபேசி எண் போன்றவற்றில் உள்ள திருத்தங்களையும் எந்தவித கட்டணமின்றி மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ஒன்றாவது ரெண்டாவது படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படிங்கன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட முகம், கண் கருவிழி, கைரேகை இது எல்லாமே பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பதிவு செஞ்சு செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பிறந்த தேதி, பெயர், முகவரி, இந்த மாதிரி மொபைல் நம்பர், இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா நிலை மூணு, பதினைந்து வயது முதல் பதினேழு வயது உள்ள மாணவ மாணவியருக்கு கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தல். ஸோ குழந்தைகள் பதினைந்து வயதை அடைந்த பிறகு மீண்டும் நிலையான பயோமெட்ரிக் தகவல்களை முகம், கைரேகை மற்றும் கருவிழிகள் கட்டாயம் புதுப்பிக்க வேண்டும். இவ்வகை புதுப்பித்தல் பணிகளை தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம். மேலும் இப்புதுப்பித்தலும் போது பிறந்த தேதி, பெயர், முகவரி, அலைபேசி எண் போன்றவற்றில் உள்ள திருத்தங்களை எந்தவித கட்டணமின்றி மேற்கொள்ளலாம். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான். ஸோ இவங்களும் பார்த்திங்கன்னா அதாவது பாஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட முகம், கைரேகை மற்றும் கருவிழி, கண் கருவிழி இது எல்லாமே கண்டிப்பாக புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா பள்ளியிலேயே மேற்கொள்ளும் போது அந்த புதுப்பித்தல் போது பிறந்த தேதியாக இருக்கட்டும், முகவரியாக இருக்கட்டும், மொபைல் நம்பர் இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது நிலை, நிலை நாலு, ஏழு வயதிற்கு மேற்பட்ட பதினைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான கட்டாய பயோமெட்ரிக் பதிவு செய்தல். அதாவது நம்ம ஆல்ரெடி நிலை ரெண்டில் பார்த்தோம் அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஏழு வயசுலேருந்து ஏழு வயசு முடிகிற ஓரத்துலேருந்து பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா கட்டாய பயோமெட்ரிக் வேணும் அப்படிங்கிறாங்க. குழந்தைகள் ஐந்து வயதை அடைந்தவுடன் பயோமெட்ரிக் தகவல்களை, அதாவது முகம், கைரேகை, கண் கருவிழி கட்டாய பதிவு செய்தல் வேண்டும். அவ்வாறு ஐந்து வயது முதல் ஏழு வரை பதிவு செய்யாமலும் உள்ள ஏழு வயதிற்கு மேற்பட்ட பதினைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் தகவல்களை பதிவு செய்தல் பணிகளையும் தற்போது பள்ளிகளிலேயே மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் பதிவு செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை ஏழு வயதிற்கு மேற்பட்ட பதினைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் தகவலையும் பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எந்தவித கட்டணமின்றி அவங்க பள்ளிகளிலேயே சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இப்பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு மின்னணு நிறுவனமான எல்காட் மற்றும் பள்ளி கல்வித்துறை அலுவலர்களுக்கான பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்த நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுமாறு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குனர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேற்கண்ட ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் அவர்களின் கருத்தினை கவனமுடன் ஆய்வு செய்து அதனை ஏற்று பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற சிறப்பு முன்னெடுப்பின் கீழ் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் அப்பள்ளியிலேயே ஆதார் எண் பெறுவதற்கு புதிய பதிவுகள் மற்றும் ஆதார் எண் புதுப்பித்தல் தொடர்பான பணிகளை தமிழ்நாடு மின்னணு நிறுவனமான எல்காட் கொண்டுள்ள ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குனர் மேற்கொள்ள அனுமதியளித்தும் இப்பணிகளுக்கென தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் மற்றும் பள்ளி கல்வித்துறையின் அலுவலருக்கான பணிகள் மற்றும் பொறுப்புகள் சார்ந்த நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை இவ்வாணையில் வெளியிடப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்கன்னா எல்காட் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான எஸ்ஓபி வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்தந்த வயசில் இந்தந்த நிலையில் இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும், ஸோ அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இது ஃப்ரீ தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது அனைவருக்குமே அனைத்து பேரண்ட்ஸுக்குமே ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து, அதாவது எட்டு மாதத்துலேருந்தே இப்போலாம் ஆதார் கார்டு அப்படிங்கிறது அவசியமாகிறது. கண்டிப்பாக அவங்களோட ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு தாலுக்கா ஆஃபீஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க ஆதார் சேவை சென்டரோ இங்கே இங்கே தான் போய் நம்ம ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறனாலோ அப்டேட் பண்ணுறனாலோ டெமோகிராஃபிக் டீட்டெயில் நம்ம அப்டேட் பண்ணுறனாலோ ஸோ இதெல்லாம் பண்ணியாகணும். ஸோ குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே இருக்கட்டும், அதே மாதிரி அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம், அதுக்கப்புறம் பதினேழு வருஷம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஸ்கூல்லேயே இனிமேல் பண்ண போகிறாங்க. ஸோ ஆதார் புதுப்பித்தல் மட்டும் இல்லாமல், அதாவது அவங்க புதுசாக பண்ணுறாங்க, இது வரைக்கும் ஆதாரே எடுக்காத குழந்தைங்களாக இருக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது, ஸோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கட்டும், father name, address, mobile number எல்லா கரெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.